வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மத்திய மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் மேலப்பாளையம் அம்பிகாபுரம் ஆதிதிராவிடர் ஆரம்ப பள்ளியில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடந்தது. நெல்லை மத்திய மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் ராஜா முகமது ஏற்பாட்டில் நடந்த இந்த முகாமை முன்னாள் அமைச்சரும் மத்திய மாவட்ட பொறுப்பாளருமான டிபிஎம் மைதீன் கான் துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் KR Raju, திமுக மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் விஜிலா சத்யானந்த், முன்னாள் எம்எல்ஏ மாலை ராஜா, கிழக்கு மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் பரமசிவ ஐயப்பன், கவுன்சிலர் கருப்பசாமி கோட்டையப்பன், முகமது அலி, மகளிரணி ராஜகுமாரி, கிரிஜாகுமார், அமீனா, வழக்கறிஞர்கள் காமினி தேவன், உக்கிரநாயகம் மற்றும் தொப்பி பாப்பா, வெங்கடேஷ், கருப்பசாமி செல்வம், மீரான் மைதீன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முகாமில் மேலப்பாளையம் சுற்றுவட்டார பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர்.
கூட்டத்தை பார்த்து அங்கே முகத்துக்கு வந்தேன். வந்ததில் ஐயா மைதீன் முகமது ஐயா தலைமையில் வந்தாங்க. பார்த்து நல்ல முறையாக பார்த்து நல்ல முறையாக கண்ணாடி நல்லா நல்லா அமைப்பாக கொடுத்துருக்காங்க ஐயா. நல்லா இருக்கு ஏற்பாடு. ராஜா முகமது ஐயா ஏற்பாடு நல்ல ஏற்பாடு, நல்ல முறையாக பார்த்துருக்காங்க ஐயா. நல்லா இருக்கு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.